டெல்லியில் நடைபெற்ற மாபெரும் தேர்தலில் பாஜக கட்சி படுதோல்வியை அடைந்திருக்கிறது. இந்தியாவுடைய இளைஞர்கள் modi யை பார்த்து இப்படி சொல்கிறார்கள், எங்களுக்கு உங்களை பிடிக்கவில்லை, நீங்கள் ஆட்சியில் தொடர்வது இந்தியாவிற்கே ஆபத்து என்பதை அவர்கள் மிக துல்லியமாக சொல்லி இருக்கிறார்கள். ஒரு தினத்திற்கு முன்பு டெல்லியில்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் modi க்கு எப்படி இருக்க போகிறது என்பதை டெல்லி இன்றைக்கு உணர்த்தி இருக்கிறது. டெல்லியில் நடைபெற்ற மாபெரும் தேர்தலில் பாஜக கட்சி படுதோல்வியை அடைந்திருக்கிறது. இந்தியாவுடைய இளைஞர்கள் modi யை பார்த்து இப்படி சொல்கிறார்கள், எங்களுக்கு உங்களை பிடிக்கவில்லை, நீங்கள் ஆட்சியில் தொடர்வது இந்தியாவிற்கே ஆபத்து என்பதை அவர்கள் மிக துல்லியமாக சொல்லி இருக்கிறார்கள். ஒரு தினத்திற்கு முன்பு டெல்லியில் உலகின் மகத்தான பல்கலைக்கழகங்களில் ஒன்று, அதாவது இந்தியாவில் அரசியல் துறையிலும் சரி, பொருளாதார துறையிலும் சரி, இன்ன பிற பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்கி கொடுத்த பல்கலைக்கழகம் ஜேஎன்யூ. இந்த ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தினுடைய தேர்தல் முடிவுகள் ஒரு தினத்திற்கு முன்பு அறிவிக்கப்பட்டன. அறிவிக்கப்பட்ட அன்றைய தினம் காலையில் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லக்கூடிய modi யினுடைய கட்சியினுடைய இளைஞர் அமைப்பு வாட்ஸ்அப் மூலமாக அதனுடைய துவக்க நிலையை பார்த்தபோது கொண்டாடி தள்ளி கொண்டிருந்தார்கள். இதோ ஜேஎன்யூவில் ஏபிவிபியினுடைய மகத்தான வெற்றி, இது modi யினுடைய வெற்றி என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். மிகப்பெரிய தலைவர்கள், பாஜகவுடைய மிகப்பெரிய தலைவர்களும் துவக்க நேரத்தில் தங்களுடைய சமூக ஊடகங்களின் வழியாக இதோ பார் modi யின் வெற்றி எங்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். நேரம் செல்ல செல்ல இடதுசாரிகள், அதே போன்று அம்பேத்கரிஸ்டுகள், இவர்களுக்கு இவர்களுடைய சார்பாக நின்ற மாணவர் அணி மெல்ல மெல்ல வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்கள். இறுதியில் ஒரு தகவல் உறுதியானது. அதாவது அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லக்கூடிய பாஜக கட்சியினுடைய இளைஞர் அமைப்பிற்கு ஒரு மாபெரும் தோல்வியை ஜேஎன்யூ பல்கலைக்கழகம் வாரி வழங்கியிருக்கிறது. அங்கு இடதுசாரிகள் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இடதுசாரிகளோடு தோளோடு தோள் சேர்த்து நின்ற அம்பேத்கரிஸ்டுகள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பது modi யினுடைய கணக்கு. அதற்காகத்தான் நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த மகத்தான பல்கலைக்கழகத்திற்கு சங்கி ஒருவரை வைஸ் சான்சலராக நியமித்தார்கள். நியமித்ததிலிருந்து அந்த பல்கலைக்கழகம் எவ்வளவு மிகப்பெரிய வன்முறைகளை சந்தித்து வருகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது நீங்க அந்த அதாவது மாணவர் அமைப்பினுடைய செயலாளர் போட்டிக்கு ஒரு நபர், இடதுசாரி அமைப்பினுடைய ஒரு நபர் தேர்வு செய்யப்படுகிறார். அவருடைய பெயர் சுவாதி. இந்த சுவாதி தேர்வு செய்யப்பட்டு தேர்தலுக்கு முந்தைய நாள் இரவு அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். பாருங்களேன், எந்த அளவுக்கு குடைச்சல் கொடுக்குறான்னு பாருங்க. உடனடியாக இடதுசாரிகள் என்ன செய்தார்கள் அப்படின்னா, அங்கு இருக்கக்கூடிய பிரியவன்ஷி ஆர்யா என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பேத்கரிஸ்ட், அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அம்பேத்கர் ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவரை கொண்டு வந்து அந்த தலைமை பொறுப்புல கொண்டு அந்த பொறுப்புல போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்கிறார்கள். வேட்புமனு தாக்கல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய முடிவுகளின்படி இந்த வேட்பாளர்களே அதிகமான வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நபராக இந்த அம்பேத்கர் ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷனுடைய பிரியவன்ஷி ஆர்யா என்று சொல்லக்கூடிய நபர் வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவம் அங்கு நிகழ்ந்திருக்கிறது. இவர் பீகாரை சார்ந்த தலித் சமூகத்தை சார்ந்த சகோதரி. ஜேஎன்யூல தலித் சமூகத்தை சார்ந்த ஒரு சகோதரி அங்கிருக்கக்கூடிய மாணவர் அமைப்பின் தேர்தல்ல தலைமை பொறுப்பிற்கு வருகிறார் என்றால் இது மிக முக்கியமான விஷயம், சாதாரணமான விஷயம் அல்ல. இந்தியா வேறு மாதிரி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதற்கு ஜேஎன்யூ இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அங்கு அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி என்பது ஒரு மிக முக்கியமான செய்தியை மோடிக்கும் amithshaவிற்கும் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கும் தெளிவாக சொல்கிறது. நீங்கள் இங்கே எங்களை ஆட்சி செய்தது போதும், எங்களுக்கு ஒருபோதும் இனி நீங்கள் தேவையில்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, காலையில கொஞ்சம் முன்னணியில் இருந்திருக்கிறாங்க அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத். அப்ப உடனே என்ன சொன்னாங்கன்னா, இது அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தினுடைய வெற்றி அல்ல, மோடியினுடைய வெற்றி என்று சொன்னார்கள். அப்படி என்றால் நான் கேட்கிறேன், இன்றைக்கு தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அது அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய மாணவர் அமைப்பிற்கு கிடைத்த தோல்வி அல்ல, modi என்று சொல்லக்கூடிய தலைமைக்கு கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் தோல்வி என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். நான் ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். இந்த ஜேஎன்யூ வளாகத்துல இந்த பாஜக கும்பலு கையில அந்த ஜேஎன்யூ வளாகம் போனதுக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய வன்முறைகள் நடந்தது அப்படின்னு சொல்றேன். அதாவது பெரியார் விடுதி உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பெரியார் விடுதிக்குள்ள நள்ளிரவுல மூணு மணிக்கு மேல போய் இந்த அகில பாரதி வித்யார்த்தி பரிஷத் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய குண்டர்கள் எவ்வளவு பெரிய வன்முறை தாக்குதலில் ஈடுபட்டார்கள், அந்த மாணவர்களை எவ்வளவு கடுமையா அவர்கள் வந்து தாக்குதல் நடத்தினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது மட்டுமல்ல, நீங்க குஜராத் இனப்படுகொலையில் மோடியினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறத பற்றி பிபிசி வந்து ஒரு ஆவணப்படம் வெளியிடுகிறது. இந்த ஆவணப்படத்தை ஜேஎன்யூ திரையிடுவதற்கு எவ்வளவு பெரிய அளவுல அவர்கள் வந்து எதிர்ப்பை சந்திக்க வேண்டி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது மட்டுமா, முஜீப் என்று சொல்லக்கூடிய ஒரு மாணவன், அந்த மாணவன் காணாமல் போய் எத்தனையோ வருடங்கள் ஆகிறது. ஒரு தாய் தன்னுடைய மகன் எங்கே என்ற கேள்வியோடு பல வருடங்களாக காத்து கொண்டிருக்கிறார். இன்று வரையிலும் யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை என்பது முக்கியமான செய்தி. சிஏஏ என்கிற ஒரு ஒரு சட்டம், சங்க பரிவாரங்கள் கொண்டு வந்த ஒரு சட்டம் முதன் முதலாக பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அது சட்டமாக இயற்றப்பட்ட போது முதன் முதலாக கலக குரல் எங்கு வெடித்து தெரியுமா? இதே ஜேஎன்யூ வளாகத்துலதான். நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல், அதாவது இந்திய அரசியலில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள், அவைகள் முதன் முதலாக ஒரு எதிர்ப்பு குரல் எங்கு பதிவு செய்யப்படும் என்றால் அது ஜேஎன்யூ வளாகத்தில் என்பதுதான் மிக முக்கியமான கடந்த கால ஆதாரம். அது இன்றைக்கு இம்மி பிசகாமல் இன்றைக்கு அவர்கள் அதை தொடர்ந்து எடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த இடதுசாரி மாணவர் அமைப்பு வெற்றி பெற்றிருப்பது என்பது நீங்க நல்லா பாத்துங்க. இந்த ஜேஎன்யூ வளாகத்தை நீங்க ஒரு இந்தியாவா கற்பனை செஞ்சீங்க. அவ்வளவு பெரிய நெருக்கடி, அழுத்தம், அதிகாரம், குண்டர்படை இவையெல்லாம் இருந்ததுக்கு பிறகும் கூட பெரியாரிஸ்டுகளும் அம்பேத்கரிஸ்டுகளும் கம்யூனிஸ்டுகளும் இணைந்தால் சங்க பரிவாரங்களை சுலபமாக வீழ்த்தி முடியும், வீழ்த்திவிட முடியும். அவர்களுடைய அதிகாரமோ அவர்களுடைய பணபலமோ அவர்களுடைய அடிதடியோ எந்த விதத்திலும் எங்களை பாதிக்காது. அவற்றையெல்லாம் தாண்டி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை இன்றைக்கு ஜேஎன்யூ உரக்க இந்தியாவிற்கு சொல்லி இருக்கிறது. அதனாலதான் நான் துவக்கத்திலே சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அதன் முடிவுகள் எப்படி இருக்க போகிறது என்பதற்கு ஜேஎன்யூனுடைய இந்த இடதுசாரிகள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி ஒரு மிகப்பெரிய உண்மையை உரக்க சொல்லி இருக்கிறது. பார்ப்போம், மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.